Hi, this is Doctor Sakthi, neurologist from Madurai. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ஆட்டிசம்னா என்ன, அதோட சிம்டம்ஸ் என்னன்றதை பற்றி பார்த்தோம். ஒரு குழந்தைக்கு வந்து ஆட்டிசம்க்கான அறிகுறிகள் இருக்குன்னு சொன்னாலே பேரண்ட்ஸ் கேட்குற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து காரணம் என்ன, ஏன் குழந்தைக்கு எதனால் இதை மாதிரி வந்துச்சு அப்படின்றது தான். ஸோ ஆட்டிசம்ன்றது வந்து புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தொந்தரவுன்னு சொல்லலாம். லாஸ்ட் 100 இயர்ஸாக, கடந்த 100 வருஷமாக தான் வந்து இந்த நோயை பற்றி பேசப்பட்டு வருது. ஃபஸ்ட்டு வந்து 1930s தான் வந்து ஒருத்தருக்கு ஆட்டிசம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இது வந்து ரீசன்ட் டிசீஸ். ஸோ இது காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதை நம்ம 3 விதமாக பிரிக்கலாம். ஜெனட்டிக், எபிஜெனட்டிக் அண்ட் என்வாயன்மெண்டல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜெனட்டிக் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மரபணு இருக்குது, அந்த மரபணு இருக்கிறதுனால ஆட்டிசம் வர்றது வந்து நம்ம ஜெனட்டிக்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு 10 to 15% தான் வந்து காஸ் ஃபார் ஆட்டிசம். இப்போ வரைக்கும் வந்து ஒரு 800 ஜீன்ஸாவது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க autism causing genes. And but still research is on about finding out further genes. அடுத்து வந்து எபிஜெனட்டிக்ஸ். இதுதான் முக்கியமான காரணம் ஆட்டிசம் பொறுத்த வரைக்கும். எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்னா ஒரு ஜீன் இருக்குது, that is ஒரு மரபணு இருக்குது, சுற்றி சூழல் இருக்குது இல்லையா, சுற்றி உள்ள லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாக இருக்கலாம், என்வாயன்மெண்ட்டாக இருக்கலாம். இதனால வந்து அந்த ஜீனில் சில மாறுதல் வந்து ஆட்டிசம் வந்து காஸ் பண்ணும். இதை தான் நம்ம எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்றது சொல்கிறோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்வாயன்மெண்டல், that is சுற்றுச்சூழல் மட்டும்னால அதிகமாக டிவி பார்க்கறதுனால, பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாதனால, இப்போ கோவிட் கூட வந்ததுனால நிறைய சோஷியல் ஐசோலேஷன்லாம் இருந்துச்சு இல்லையா, இதனால் வர்றது வந்து நம்ம என்வாயன்மெண்டல் சொல்கிறோம். என்வாயன்மெண்டல் காசஸும் வந்து ஆட்டிசமும் வந்து ரொம்ப மைனர் தான். ஸோ முக்கியமாக நம்ம பேசப்படுறது வந்து எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்றது தான். இந்த எபிஜெனட்டிக்ஸ் தான் வந்து கேன்சர் காஸ் பண்ணுற இதுவுமே இந்த எபிஜெனட்டிக்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த எபிஜெனட்டிக்ஸ் தான் வந்து நம்மளுக்கு ஆட்டிசமும் நம்மளுக்கு உண்டாக்குது. ஸோ இந்த எபிஜெனட்டிக்ஸ் ஒரு ஜீன் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் வந்து நம்ம லைஃப் ஸ்டைலில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து advancing age of the parents. இப்போ வந்து லேட் மேரேஜஸ் தான் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் எல்லாருமே 25 இயர்ஸ்க்கு மேலே தான் மேரேஜ் பண்ணுறோம். ஸோ கிரேட்டர் தென் 25 இயர்ஸ் இருந்தாலே ஒருத்தங்க கன்சீவ் ஆகிறப்ப ஆட்டிசம் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்க தான் செய்யுது. Both maternal age as well as paternal age. அப்பாவோட வயசும் கூட இருக்கக்கூடாது, அம்மாவோட வயசும் கூட இருக்கக்கூடாது. நம்ம இப்போ எல்லாமே லேட் மேரேஜஸ் தான் பண்ணுறோம். ஸோ ஆப்வியஸ்லி வந்து நமக்கு ஆட்டிசம்க்கான ரிஸ்க்கும் வந்து கூடிக்கிட்டே இருக்கு. செகண்ட் வந்து ஸ்ட்ரெஸ். இப்போ வந்து நிறைய கெரியர் ஓரியன்டாக இருக்காங்க, நிறைய கெரியர் சேலஞ்சஸ் இருக்குது, பியர் ப்ரெஷர் இருக்குது, சோஷியல் ப்ரெஷர் இருக்கிறதுனால நிறைய ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறாங்க இப்போ உள்ள பேரண்ட்ஸ் வந்து. ஸோ அவங்களுக்கு மூட் டிஸார்டர்ஸ் வருது, ஆன்சைட்டி வருது, டிப்ரெஷன் வருது, there is படபடப்பு தன்மையாக இருக்கலாம், ஒரு மன இறுக்கம், இதை மாதிரி தொந்தரவு வருது. இந்த மூட் டிஸார்டர்ஸ்லாம் இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த ஜீன்ஸில் வந்து சில சேஞ்சஸ் வந்து அந்த ஜீன்ஸே வந்து ஆட்டிசம் காஸ் பண்ணுற மாதிரி ஆகுது. மூணாவது விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஏர் பொல்யூஷன் சொல்கிறோம். நம்ம சுற்றுச்சூழலில் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் திறக்கிறோம், நிறைய கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, சுற்றுச்சூழலில் பொல்யூஷன் இருக்கிறது, நம்மளுக்கு பில்டிங்ஸ் ஹைரைஸ் பில்டிங்ஸ்லாம் வருது, நம்மளோட லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகுது, வேவி நம்ம சாப்பிட்ற உணவு முறையாக இருக்கட்டும், நம்மளோட எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே வந்து can cause bad effect on the genes and cause epigenetic change which can cause autism. So in short அப்படி பார்த்தோம்னா வந்து இந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன், குளோபலைசேஷன், அர்பனைசேஷன் இதெல்லாம் சொல்கிறோம்ல, இதுதான் வந்து நம்மளுக்கு ஆட்டிசம் வர்றதுக்கான ஒரு காரணமாக அமையுது. இப்போ நம்ம 1990s பார்த்தோம்னா வந்து 1000ல் ஒரு குழந்தைக்கு தான் ஆட்டிசம் இருந்துச்சு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் 2000க்கு அப்புறம் வேர்ல்டு வந்து ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் பேஸில் இருக்குது. ஸோ 2000க்கு அப்புறம் தான் இந்த ஆட்டிசமோட நம்மளுக்கு இன்சிடென்ட்ஸ் அளவுமே வந்து கூடிக்கிட்டே வருது. இப்போ அமெரிக்காவில் பார்த்தோம்னா 45ல் ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்குது, இந்தியாவில் வந்து 70ல் ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்குது. ஸோ 1000ல் ஒன்றா இருந்தது வந்து இப்போ வந்து அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுக்கு ஆட்டிசம் வந்து வருது. இதோட சேர்த்து வந்து நம்மளுக்கு மெடிக்கல் அவேர்னஸும் கூடி இருக்குது. அதாவது நிறைய பேருக்கு ஆட்டிசம் பற்றி தெரியுது, அவேர்னஸ் இருக்கிறதுனால நிறைய நிறைய குழந்தைங்களுக்கு ஆட்டிசம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் கூடுது. இப்போ இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ஸ் நிறைய பண்ணுறோம், ப்ரீடெர்ம் பேபிஸ் நிறைய பேர் வந்து லோ பர்த் வெயிட் இருந்தாலுமே வந்து go through the intensive phase 1 month கூட நம்ம ஐசியூலேருந்து வெளில வர குழந்தைங்களுக்குலாம் they are high risk for autism. இந்த குழந்தைங்களும் வந்து ஆட்டிசம்க்கு வந்து வர்றதுக்கு நிறைய ரிஸ்க் இருக்கிறதுனால இந்த பேர்டன் ஆஃப் ஆட்டிசம் இந்த சொசைட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ட்ரீட்மெண்ட் ஃபார் ஆட்டிசம் அப்படின்னு பார்த்தோம்னா there is no specific drug to treat or reverse autism. ஒரு மருந்து கொடுத்து அப்படியே ஆட்டிசமை வந்து நம்மளால அழிக்க முடியாது. There is no FDA approved drug for treatment of autism. இது வந்து எல்லாரும் முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பிஹேவியர் டிசார்டர் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். எப்படி வந்து கோவத்தை வந்து நம்ம மாத்திரையால் சரிப்படுத்த முடியாதோ இந்த ஆட்டிஸ்டிக் பிஹேவியர்ஸுமே வந்து நம்ம ஒரு மாத்திரையால் சரிப்படுத்த முடியாது. பட் வித் பிஹேவியர் தெரப்பிஸ், ஆட்டிசமை பொறுத்த வரைக்கும் அப்ளைட் பிஹேவியர் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு ஆட்டிஸ்டிக் குழந்தைங்களுக்கும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தா அதுக்கு தக்கன வந்து நம்ம தெரப்பிஸ் கொடுக்குறப்ப ஓரளவுக்கு நம்ம அந்த ஆட்டிஸ்டிக் சில்ட்ரனை வந்து நியர் நார்மல் லைஃப் வந்து லீட் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணலாம் with early diagnosis and prompt treatment. 40% of the children, 40% குழந்தைகள் வந்து by the time they hit their teens, that is ஒரு 13-15 வயசு ஆகிறப்ப அவங்களுக்கு வந்து நியர் நார்மல் வந்து லைஃப் வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு வே வந்து நம்ம வழி வகுக்க முடியும். இது வந்து நம்ம பேரண்ட்ஸ் கையில தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஆட்டிசம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணிட்டு அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்களோட டேலண்ட்ஸை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு as parents, as a society வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும்.